ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 11. சத்வனே பிரதிலப்யாய நைஷ்கர்மயேன விபஷ்சிதா நமக கைவல்யநாதாய நிர்வாண சுகசம்விதே. டிரான்ஸ்லேஷன். உன்னத பக்தியோக முறையில் செயலாற்றுபவர்களான தூய பக்தர்களால் பகவான் கிருஷ்ணர் உணரப்படுகிறார். அவரே களங்கமற்ற மகிழ்ச்சியை அளிப்பவரும் உன்னத உலகின் எஜமானரும் ஆவார். ஆகவே எனது மரியாதையை அவருக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பக்தி தொண்டு நைஷ்கர்மிய என்று அழைக்கப்படுகிறது. வெறும் ஜட செயல்களை கைவிடுவது என்பது நீடிக்காது. நைஷ்கர்மியம் அபி அச்சுத பாவ வர்ஜிதம், அதாவது கிருஷ்ண உணர்வுடன் சம்பந்தப்பட்ட செயல்களை ஒருவன் செய்ய வேண்டும். இல்லையென்றால் ஜட உலகில் செயல்களை துறப்பது பயன் தராது. நைஷ்கர்மியம் அல்லது ஜட செயல்களிலிருந்து விடுதலையடையும் எதிர்பார்ப்பில் பல மிக உயர்ந்த சந்நியாசிகள் பலர் தங்களின் செயல்களை துறந்தனர். இருந்தாலும் அவர்கள் தோல்வியடைந்து பௌதீக மனிதர்களாக செயல்பட மீண்டும் பௌதீக படித்தரத்திற்கே திரும்பி வந்துள்ளனர். ஆனால் பக்தி யோகமெனும் ஆன்மீக செயலில் ஒருமுறை ஒருவர் ஈடுபட்டால் அந்த பக்தர் வீழ்ச்சி அடைவது இல்லை. ஆகவே அனைவரையும் எப்போதும் ஆன்மீக செயலில் ஈடுபடுத்தும் முயற்சியை எமது கிருஷ்ண பக்தி இயக்கம் மேற்கொண்டு வருகிறது. இதனால் ஒருவன் பௌதீக செயல்களிலிருந்து விடுபடுகிறான். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் என்னும் பக்தி மார்க்கத்தின் ஆன்மீக செயல்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அறியும் நிலைக்கு ஒருவரை அழைத்துச் செல்கின்றன. ஆகவே இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளதைப் போல சத்வேன பிரதிலப்யாய நைஷ்கர்மியேன விபஸ்சிதா, முழுமுதற் கடவுள் பக்தி யோகமெனும் உன்னத நிலையில் செயலாற்றும் தூய பக்தரால் மட்டுமே உணரப்படுகிறார்.
கோபாலதாபனி உபனிஷதம் பின்வருமாறு கூறுகிறது. பக்திரஷ்ய பஜனம் தத் இஹாமுத்ரோபாதி நைராஸ்யேனைவ முஷ்மின் மனசக கல்பனம் ஏதத் ஏவச்ச நைஷ்கர்மியம். இது நைஷ்கர்மியம் என்பதன் ஒரு அர்த்தமாகும். ஒருவர் இங்கோ அல்லது உயர் கிரக அமைப்புகளிலோ இந்த பிறப்பிலோ அல்லது எதிர்கால பிறப்பிலோ இக அமுத்ர ஜட ஆசைகளை கொண்டு இருக்காமல் கிருஷ்ண உணர்வு செயல்களால் முழுமையாக ஈடுபட்டிருக்கும் போது அவர் நைஷ்கர்மியத்தில் செயல்படுபவர் ஆவார். அந்யாபிலாஷிதா சூன்யம், அதாவது ஒருவர் வேறு ஆசைகள் வேறு விதமான பௌதீக ஆசைகள் என்னும் களங்கங்களில் இருந்து விடுபட்டிருக்கும் போதும் ஆன்மீக குருவின் கட்டளைக்கேற்ப பக்தி தொண்டில் செயலாற்றும் போதும் நைஷ்கர்மிய படித்தரத்தில் அவர் இருப்பதாக கூறப்படுகிறது. இத்தகைய உன்னதமான பக்தி தொண்டினால் பகவான் சேவிக்கப்படுகிறார். எனது மரியாதை கலந்த வணக்கங்களை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 11 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.